Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
உலகளாவிய உற்பத்தி துறையில் இந்தியாவின் எழுச்சி நாட்டின் தொழில்துறையில் பெரும் திருப்பு முனையாக அமைந்துள்ளது. வெறும் நுகர்வோர் சந்தையாக மட்டுமே இருந்த இந்தியா கடந்த சில ஆண்டுகளில் அந்த நிலையிலிருந்து உயர் மதிப்புள்ள உற்பத்தி, ஆராய்ச்சி மற்றும் தொழில்நுட்ப ஏற்றுமதிக்கான முக்கிய மையமாக உருவெடுத்துள்ளது. அரசின் உற்பத்தி ஊக்குவிப்பு கொள்கைகள், திறமையான மனித வளம் மற்றும் உலகளாவிய விநியோக சங்கிலி மறுசீரமைப்பு ஆகியவை இதற்கு உறுதுணையாக அமைந்தது. இதன் விளைவாக ஃபோர்ட், ஹெச்பி, எல்ஜி போன்ற முன்னணி பன்னாட்டு நிறுவனங்கள் இந்தியாவை தங்களின் மூல உற்பத்தி மற்றும் புதுமைக்கான தளமாக காண தொடங்கியுள்ளன. இதன் மூலம் இந்தியா ஒரு புதிய உலகளாவிய உற்பத்தி சக்தியாக தன்னை நிலைநிறுத்தி வருகிறது. அமெரிக்க நிறுவனமான ஃபோர்டின் சமீபத்திய ஆய்வறிக்கை முடிவுகள் இதனை அடிக்கோடிட்டு காட்டியுள்ளன. அதன்படி தமிழ்நாட்டிலுள்ள சென்னை ஃபோர்டு ஆலை தற்போது ஏற்றுமதி சந்தைகளுக்கான உயர்திறன் கொண்ட என்ஜின்களை ஆண்டுக்கு இரண்டரை லட்சத்திற்கு அதிகமாக தயாரிக்க மறுவடிவமைக்கப்பட்டுள்ளது. குறைந்த உற்பத்தி செலவில் உருவாக்கப்படும் இந்த என்ஜின்கள் அமெரிக்காவிற்கு மட்டுமின்றி பிற நாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்யப்பட்டு வருகின்றன. அதேபோல அமெரிக்க தொழில்நுட்ப நிறுவனமான ஹெச்பியும் தனது அனைத்து லேப்டாப்களையும் இந்தியாவில் தயாரிக்க தீர்மானித்துள்ளது. அடுத்த மூன்று முதல் ஐந்து ஆண்டுகளில் இந்தியாவில் விற்கப்படும் அனைத்து கணினிகளும் இந்திய ஆலைகளிலேயே தயாராகும் எனவும் அவற்றின் ஏற்றுமதிகளும் இந்தியாவிலிருந்தே நடைபெறும் என்றும் ஹெச்பி நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி என்ரிகே லோரஸ் தெரிவித்துள்ளார். இதன் மூலம் மின்னணு உற்பத்தியை ஊக்குவிக்கும் உற்பத்தி சார்ந்த ஊக்கத்திட்டம் மேக் இன் இந்தியா மற்றும் டிஜிட்டல் இந்தியா ஆகிய திட்டங்களுடன் இவை ஒருங்கிணைக்கப்படுவதால் இந்தியா உலக கணினி உற்பத்தி சங்கிலியில் முக்கிய ஏற்றுமதி மையமாக உருவெடுக்க உள்ளது. அதே நேரத்தில் தென்கொரிய தொழில் நிறுவனங்களும் இந்தியாவை நீண்டகால தொழில்நுட்ப மற்றும் தொழில்துறை ஒருங்கிணைப்பிற்கான தளமாக காண தொடங்கியுள்ளன. அதன் மூலம் எல்ஜி போன்ற அந்நாட்டின் நிறுவனங்கள் தற்போது மின்னணு உற்பத்திக்கான மூலதன பொருட்களை கொரியா, சீனா மற்றும் வியட்நாமிலிருந்து இந்தியாவுக்கு மாற்றும் முடிவை ஆராய்ந்து வருகின்றன. அதனுடன் நொய்டாவில் சுமார் ஆயிரம் கோடி ரூபாய் செலவில் ஒரு உலக தரத்திலான ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு மையத்தை நிறுவவும் எல்ஜி நிறுவனம் திட்டமிட்டுள்ளது. இது இந்தியாவை வெறும் உற்பத்தி மையமாக மட்டுமல்லாமல் புதுமை மற்றும் ஆராய்ச்சிக்கான தளமாக மாற்றும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்திய அரசின் நிலையான தொழில் கொள்கைகளும் இளம் தொழில்நுட்ப அறிவு மிகுந்த ஆங்கிலம் பேசும் மனித வளமும் அமெரிக்கா, சீனா வணிக மோதல்களும் இந்த மாற்றத்திற்கான மூன்று முக்கிய காரணிகளாக கூறப்படுகின்றன. இந்த சக்திகள் இணைந்து இந்தியாவை உலக சந்தைகளுக்கான புதிய உற்பத்தி மையமாக உருவாக்கி வருவதாக பொருளாதார நிபுணர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். தற்போது ஒரு உலகளாவிய உற்பத்தி சக்தியாக இந்தியா உருவெடுத்து வருவதை இந்த முன்னேற்றங்கள் தெளிவாக எடுத்துரைக்கின்றன என்பதை மறுப்பதற்கில்லை.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.